உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2024வது வருடத்தில் வரக்கூடிய 4 மாதங்கள், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 4 மாதங்கள். ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சனி சாரம் ஏறிடுவார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானும் குரு சாரத்தில் தான் இருக்கார். குரு பகவான் செவ்வாய் சாரத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் ஏறி அதே இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் தனது சுயசாரத்தில் நிற்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலேயே உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கிடும். ஏன்னா இந்த ராகு பகவான் உங்களுடைய பாக்யாதிபதி சனி பகவானினுடைய சாரம் ஏறி நிற்கக்கூடிய வரக்கூடிய இந்த தருணத்தில் அடுத்தடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு கால அமைப்புகள் இது. ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. ரொம்ப கிளாரிட்டி, நல்ல அறிவாளி, புத்திசாலித்தனமானவங்க, பாசத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டவங்க, ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சா முழுமையாக நம்பிக்கை வைப்பீங்க, வளைஞ்சு கொடுப்பீங்க. எவ்வளவோ சிரமங்கள் உங்களுடைய நட்பு ரீதியிலையும் சரி, குடும்ப ரீதியிலையும் சரி, மிதுனராசி பெண்கள் புகுந்த வீட்டுக்கு போய் கூட அந்த இடத்துல எவ்வளவோ சிரமங்கள் வந்தாலும், அந்த இடத்துல எல்லாமே நமக்கு நெகட்டிவாக இருக்குன்னு தெரிஞ்சாலும் அந்த இடத்துல வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு பொறுமை, யதார்த்தம், தெளிவு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். அப்படி கடந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்த ஒவ்வொரு வேலைகளும் அவ்வளோ கிளாரிட்டியாகவும் தெளிவாகவும் பர்ஃபெக்டாகவும் இருந்தும் அது மற்றவங்களை வளர வச்சது. அதை பயன்படுத்தி மற்றவங்க அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. ஆனால் நீங்கள் அதனால் எந்த பயனும் அடையலை. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்த நீங்கள் கடைசியாக பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்க மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு உங்களுடைய தொழிலில் இருந்த வேலையில் இருந்த அந்த பேர் புகழ் எல்லாமே கெட்டு பாதிக்கப்பட்டு இன்னைக்கு செய்யாத தவறுகளுக்கு பாதிப்படையக்கூடிய நிலை. ஏன் நம்ம மிதுனராசி என்பர்கள் பல பேர் இன்னைக்கு வேலை இழந்து தவிக்கக்கூடியவங்க பல பேர். இன்னும் சிலர் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களிருந்து இன்னைக்கு தன்னுடைய நாட்டில் வேலை செய்கிறவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை உனக்கு இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வேற வேலையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பதறி போய் இன்னைக்கு என்ன பண்ணுறது, வாழ்வாதாரம் எந்த விதத்திலேயே அது பாதிக்கப்பட்டுருமோன்ற அளவுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழல், இனம் புரியாத பயம், இனம் புரியாத மன அழுத்தம், கொஞ்ச நாளாவே என்னன்னே தெரியல, ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுல ஒரு மாற்றம் கிடைக்குமா, அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இந்த 2024வது வருடம் முடியறதுக்குள்ள உங்களுடைய பேஸ் நீங்க ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு அருமையான கால அமைப்பு இது. ஏன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. இது எல்லாமே ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. எடுக்கிற முயற்சிகள், எடுத்த முயற்சிகள் நீங்க அது இறங்கி செஞ்ச தோல்வி ஆயிடுச்சு. அதே வேலையை மற்றவங்க கைக்கு ஒப்படைச்சு அவங்கள இறங்கி செய்யும் பொழுது அது சக்சஸ் அடையுது. அப்போ இங்க வேற ஏதோ ஒரு விதமான ஒரு பாதிப்புகளை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கே நல்லாவே தெரியுது. ஆனா இப்போ கூட உங்க கூட நல்ல நல்ல ஐடியாஸ் இருக்கு, நல்ல நல்ல அருமையான மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனா இறங்கி செய்ய பயமா இருக்கு. ஏன்னா எது ஏற்கனவே இறங்கின ஒவ்வொரு விஷயம் இங்க டிராப் ஆகுது. அப்ப இதை மட்டும் நான் எப்படி நம்பி இறங்குறதுன்ற அளவுக்கு ஒரு குழப்பத்துல நீங்க இருக்கிறீங்க. அப்போ இந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த குரு பார்வை, 12ஆம் வீட்டில குரு நிற்கிறார். ஃபர்ஸ்ட் இங்க யாருக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும்னா வெளிநாட்டுல இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா 12ன்றது அயல்நாடு, வெளிநாடு, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவான இடத்தை சார்ந்த ஒரு விஷயம். அப்போ நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் போய் நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல கடந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு மாற்றங்கள், மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் என்னன்னா, நீங்க உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட ஒரு பாக்கியாதிபதியுடைய சாரம் இந்த ராகு பகவான் ஏறிட்டாலே அவர் 10ஆம் வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டார். அப்போ தொழிலில் இத்தனை காலகட்டங்களா நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டீங்க. இழப்புகள் தொழிலை மட்டும் சந்திக்கல, உங்களுக்கு வேண்டியவங்களே நீங்க இழந்தீங்க. இன்னும் நட்பு ரீதியில பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சீங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில எதிர்க்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு வரவு செலவு விஷயங்களில் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க. தொழில ஒரு மாபெரும் டேர்னிங் கிடைக்க போகுது. லோன் சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்லை உங்களுக்கு வேண்டியவங்க சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% வெற்றி அடைய போறீங்க. நடந்த நெகட்டிவை நினைச்சு, அடா நான் அதை முயற்சி எடுத்தேன், இவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன், கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்தேன், இன்னைக்கு நான் பட்ட கஷ்டத்தை என்னோட இருந்தவங்க சூழ்ச்சிகளால பின்னப்பட்ட வலையால இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டு அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, நான் பாதிக்கப்பட்டுட்டேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு இப்போ நீங்க மூவ் பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். 10ஆம் வீட்டில் இருக்கிற ராகு திடீர் யோகத்தை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், திடீர் மாற்றங்களை உண்டாக்குவார். அவர் கொடுக்க நினைச்சா எப்படி கொடுப்பாரு, எந்த விதத்தில் கொடுப்பாருன்னே தெரியாது. அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். சாதாரண ஒரு இடத்துல இருந்து வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைகளை உண்டாக்கிடும். அதுலேயும் பாக்யாதிபதி குரு பகவான் சாரம் ஏறி இருக்கார். அப்போ 10ஆம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவானின் சாரம் ஏறும் பொழுது அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த இடத்துல உண்டாகும். தர்ம கர்ம ஸ்தானாதிபதி யோகம் உண்டாகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச இலக்கை நீங்க அடைய போறீங்க. அப்போ வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்க போறீங்க. அரசு உத்தியோகத்துல ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, எனக்குன்ட்டு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தோட நான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு என் பேர் கிடக்கூடிய அளவுக்கு சூழ்ச்சிகளால் சில பாதிப்புகளை சந்திச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பாதிப்பு அந்த பயம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அதை விட்டு அழகாக வெளியில வரப்போறீங்க. ப்ரமோஷன் கிடைக்க போகுது. டெம்பரவரியாக வேலையில் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பர்மனண்டான உத்தியோகம் உண்டாக போகுது. ப்ரைவேட்டில் ஒரு வேலையில் சேர்ந்தேன், இன்னைக்கு திடீர்னு வேலையை விட்டு வெளியில் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு, எனக்கு வேற வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உடனடியாக கிடைக்க போகுது. கிடைச்சிடுச்சுன்ற ஒரு திருப்தியோடு இறங்கி செய்யுங்க, கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இருந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வரணும்ட்டு நேர்மையாக வந்தீங்க. ஆனால் கொஞ்ச காலமாக எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு வரவு செலவு எல்லாத்துலேயும் பிளாக் ஆகிட்டீங்க. அந்த பிளாக்கை உடச்சி மீண்டும் வளர்ச்சி அடையணும். என்னை நம்பி கொடுத்தவங்களுக்கு அதாவது நியாய தர்மத்தோடு அவங்களுக்கு வந்து நாணயமோட நடந்துக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துக்குவீங்க, கவலைப்படாதீங்க. குறிப்பாக இந்த மிதுனராசி என்பவர்கள் திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க தான் பலர். ஏன்னா நல்ல இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நேர்மையாக இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எந்த வித ஒரு தப்பு தவறு இல்லை, எல்லாத்தையும் கரெக்டாக தான் வந்திருப்பீங்க. ஆனால் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்த உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் டோட்டலாக ட்ராபேக் ஆகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வாழ்க்கையை டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து நம்ம வாழ முடியுமா அப்படின்னா 100% இந்த 4 மாதங்களில் உங்களுக்கு எல்லாமே ரீஎன்ட்ரி தான். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரப்போகுது. ஒரே இடத்துல இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைமை உண்டாயிடுச்சு. உங்க சொந்த பந்தம் உற்றார் உறவினருடைய பேச்சுவார்த்தைகளால நீங்க அந்த வார்த்தையை குடும்பத்துல கொண்டு வந்து திணிச்சு நாம் ஒன்று நல்லதை சொல்ல போய் அதுவே இங்க பிரச்சனையா மாறி இப்போ உங்களுக்குள்ள இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் பிரேக் ஆகக்கூடிய நிலைமை. இந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை, நிம்மதி, அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்க போகுது. பிள்ளைகள் ஒரு நல்ல மேன்மையை அடையக்கூடிய காலமாக இது இருக்கும். அவர்கள் தவறுதலான முடிவுகள் எடுத்தால் கூட அவர்களை உங்களுடைய கண்ட்ரோல் கொண்டு வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அருமையான கால அமைப்பை உண்டாக்கிடுவீங்க, உருவாக்கிடுவீங்க. எல்லா சாமர்த்தியம் உங்களுக்குள்ள உருவாக்கக்கூடிய ஒரு கிரக அமைவுகள் உண்டாக போகுது. ஏன்னா இந்த குரு பார்வை 4ஆம் வீட்டில் விழுது. அப்போ அந்தஸ்து மரியாதையை உருவாக்கிடுவீங்க, கௌரவத்தை உண்டாக்கிடுவீங்க. இந்த 4ஆம் வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலமா இருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. அடுத்தது பூமி வாங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ரொம்ப நாளாக விற்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க இந்த காலகட்டங்களில் விற்கக்கூடிய ஒரு கால அமைவுகள் உண்டாயிடும். அதனால இது எல்லாமே உங்களுக்கு விற்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் பண்ணி புதுசாக தொழில் தொடங்கி அந்த தொழில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்களில் 2025 மாபெரும் ஒரு கிரீப், ஒரு பேலன்ஸோடு நீங்கள் நிற்பீங்க. 1 2ஆக்கி 2 10ஆக்கிற அளவுக்கு ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போக முடியலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிடும். 100% அது உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. முதல்லயே நான் உங்களுக்கு அதை தான் சொன்னேன், முயற்சி பலப்படுத்துங்க. குடும்ப ரீதியில் சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்க, நம்படவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க, மற்றவங்களை நம்பி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஒப்படைச்சு இந்தங்க அந்த ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய சூழல் உண்டாயிருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சூழல்களிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் நடந்த சுபகாரியத்தால் இன்னைக்கு தேவையில்லாத சிக்கல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழப்பங்கள் எல்லாமே உண்டாயிருக்கும். அதிலிருந்து ஒரு நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப மன அலைச்சலை அடைச்சிட்டீங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னுட்டு ஒரு பாதிப்பு, விபத்து, வண்டி வாகனங்கள் சார்ந்த பாதிப்புகளில் சந்தித்து இன்னைக்கு ஆரோக்கிய ரீதியில் பல்வேறு விதமான சிக்கல்களை சந்தித்த உங்களுக்கு அதிலிருந்து எல்லாத்துலேயும் ஒரு தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக நான் நல்லதை தான் நினச்சேன், நல்லதையே செஞ்சேன், யதார்த்தமாக வாழ்ந்தேன், ஆனால் எனக்கு சோதனை சோதனைனே இருக்குது, ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குமா, மனசில் ஒரு அமைதி எனக்கு உண்டாகுமா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்குமா, எனக்கு வேண்டியவங்க என்னை புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்ற கேள்விகள் பல உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய அளவுக்கும், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அளவுக்கும், ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். குரு பார்வை 4ஆம் வீட்டில் மட்டும் விழலை, உங்களுடைய 7ஆம் வீட்டில் விழுது. அருமையான உங்களுடைய உங்களுடைய 6ஆம் வீட்டில் விழுது. அப்போது 4ஆம் வீட்டில் விழும் பொழுது அந்தஸ்து மரியாதையும், 6ஆம் வீட்டில் விழும் பொழுது சத்துரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், உங்களுடைய எதிரிகள் வீழக்கூடிய நிலைகள் உண்டாகும், நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய நிலைகள் உண்டாகும். இத்தனை நாளாக யார் உங்களை தோல்விக்கு ஒரு தோல்வி அடையிறதுக்கு உண்டான காரணமாக இருந்து அவங்க வெற்றி அடையக்கூடிய நிலையை சூழ்ச்சிகளால் செய்தாங்களோ அவங்க மீண்டும் நீங்க வெற்றி அடைஞ்சு அவங்க தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இந்த குரு பார்வையால் உண்டாகும். பாக்யாதிபதி சனி பகவானது பார்வையும் அதே சத்துருஸ்தானத்துல விழுது. அப்போ கடன் சுமையும் நீங்கும், தோல்விகளும், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுக்கு மேல சந்திக்க போறது இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதத்தில் எடுக்கிறது எல்லாமே வெற்றியா இருக்கும். தோல்விகள் கண்டிப்பா உங்களுக்கு நெருங்க வராது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ஒரு அருமையான அமைப்போடு இந்த இடத்துல இருக்கு. ராகு உங்களுக்கு மாபெரும் மேன்மைகளை உண்டாக்க போறாரு. புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையப்போகுது. ஏன்னா குரு பகவானது பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுது. 8ஆம் வீட்டில் விழக்கூடிய குரு பகவானது பார்வையால் ரொம்ப நாளாக மன வருத்தம், மன வேதனை, இனம் புரியாத மன அழுத்தம், எனக்கு வேண்டியவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, அதனால் மன அழுத்தம், நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சுட்டேன், கொடுத்த பணம் கைக்கு வரலை, இன்னைக்கு நம்பி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வையால் மாபெரும் மாற்றம் கிடைக்க போகுது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாக போகுது. எல்லா பாக்கியங்களும் உங்களை வந்து அடைய போகுது. 2025 அடியெடுத்து வைக்கும் பொழுது ஒரு தெளிவாக நல்ல அந்தஸ்து, மரியாதை, கம்பீரத்தோட பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய எல்லா அமைவுகளும் உங்களுக்கு கைக்கு கிடைக்க போகுது. அதை சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ் அடைவீங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிற ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்குமா சற்று குறையுமான்றது பொறுத்து அமையும். ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது 100% உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.